இன்றைக்கு சர்வதேச யோகா தினம். நூத்தி தொண்ணூறு நாடுகளில் இன்றைக்கு சர்வதேச யோகா தினம் இன்றைக்கு கடைபிடிக்கப்படுகிறது. அந்த அடிப்படையிலே இந்தியாவிலே நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் இன்றைக்கு நரேந்திர மோடிஜி அவர்கள் இன்றைக்கு ஆரம்பித்து தொடங்கி, அதே போல இன்றைக்கு tamilnadu முழுவதும் இன்றைக்கு எங்களுடைய பொதுச் செயலாளர் edapadiyar அவர்களும் இதை வலியுறுத்துவார்கள் என்றால் மனநலமும் அமைதியாக இருக்கும். அதே போல பல்வேறு நோய் தொற்றிலிருந்து விடுபடலாம். குறிப்பாக எங்களது பொதுச் செயலாளர் edapadiyar அவர்கள் குறிப்பிடுவது, இந்த போதை கலாச்சாரத்திலிருந்து விடுபட கண்டிப்பாக இந்த யோகா அனைவரும் பின்பற்ற வேண்டும். குறிப்பாக இளைஞர்கள், அதே போல சகோதரிகள், மகளிர்கள், அதே போல வயதானவர்கள், மூத்தவர்கள் எல்லாருமே அதை கடைபிடித்தால் உடல்நலம் மனநலம் எல்லாம் அமைதியாக இருக்கும் என்ற அடிப்படையில் இன்றைக்கு சர்வதேச யோகா தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இன்றைக்கு நம்முடைய பிருந்தாவன் பள்ளியிலே நம்முடைய வசந்தராஜாவுடைய அழைப்பின் பேரில் இங்கே நான் வந்து கலந்து கொண்டேன். உண்மையாலுமே நம்முடைய குழந்தைகள் எல்லாம் சிறப்பான முறையில் இது செய்தது மனதுக்கு நிம்மதியாக இருக்கிறது. இந்த பகுதியிலே ஒரு நல்ல ஒரு தரமான பள்ளியாக இன்னைக்கு பிருந்தாவன் பள்ளி விளங்கி கொண்டிருக்கிறது. கல்வியிலும் சரி, அதே போல விளையாட்டிலும் சரி, அதே போல யோகா இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே குழந்தைகளுக்கு நல்லா போதித்து சிறப்பான முறையில் நடத்தி கொள்கிறார். அவருக்கு நம்முடைய தாளாளர் உட்பட அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு கண்டிப்பாக தொடர்ந்து இன்றைக்கு மட்டுமல்ல, தொடர்ந்து இந்த யோகா பயிற்சி அனைவரும் மேற்கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
சார், இன்னைக்கு இளைஞர்கள்ல இருந்து வயதான.
இந்த போதை பழக்கத்திலிருந்து விடுபட வேண்டும் என்று தொடர்ந்து எங்களது பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் edapadiyar அவர்கள் தொடர்ந்து அவர் அறிக்கை வாயிலாக வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி ஒன்று வரையில், அதுக்கு முன்னால் அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது சரி, ஆனால் edapadiyar அவர்கள் நாலு வருடம் ரெண்டு மாதம் முதலமைச்சராக இருந்தார். அப்பொழுது முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள் இருந்தது. குறிப்பா இந்த கடுமையான நடவடிக்கை காவல்துறை எடுத்தது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த நாலு ஆண்டுகளுக்கு மேலாக இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் போதை கடுமையான குற்றச்செயல்கள் அவர்கள் ஈடுபடுகிறார்கள் போதை பழக்கத்தில். அதே போல இளைஞர்கள், மாணவர்கள் எல்லாம் அவருடைய வாழ்க்கையை சீரழியக்கூடிய நிலையில் தான் தொடர்ந்து எங்களது பொதுச்செயலாளர் edapadiyar அவர்கள் அதை வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே கண்டிப்பாக இதுக்கு முழுமையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல edapadiyar முதலமைச்சராக வரும் பொழுது இது முழுமையாக தடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள.